புய்வாழ்த்த வாழ்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அலங்காரம் முத்தப்பர் கருப்புசாமி ஆலயத்தில் ஆண்டி கோலத்துலேயும் ராஜா கோலத்துலேயும் ஒரே கருவறையில் முருகன் இருக்க அலங்காரம். இதை வேறு எங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்க முடியாது. கண்டிப்பாக எல்லாரும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அரோகரா. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் 6 விதமான முருகன் அலங்காரங்கள் இருக்குது. இப்போ இங்கே 2 அலங்காரம் பார்த்தோம், ஆண்டி கோலம், ராஜா கோலம். மற்ற அலங்காரத்தையும் பார்க்கலாம் வாங்க. இது 3வது அலங்காரம் நம்ம பார்க்குறோம். அம்மாவுடைய கையில் குழந்தையா முருகன் இருந்து அம்மாவுக்கு வந்து உணவு ஊட்டுற ஒரு அலங்காரம். இது 4வது அலங்காரம். தன்னுடைய தந்தை ஈசனுடன் முருகன் விளையாடுற ஒரு கோலத்தில் இருக்கிறாரு. இது 4வது ரூபம். இது 5வது அலங்காரம். தன்னுடைய தாய் தந்தை மடியில் முருகன் வந்து ஒரு குழந்தையா நிற்கிற கோலத்தில் இருக்கிறாரு. அது இதில் ஒரு அம்சம், சிறப்பம்சம் என்னென்னா, அவங்க தாய் தந்தையோடைய கையிலேயே வந்து நிற்கிற மாதிரி இந்த அலங்காரம் இருக்கும். குழந்தை ரூபத்தில் அவர் நமக்கு அருள்பாலிக்கிற ஒரு கோலம் இது. இது 6வது அலங்காரம். முருகன் வந்து மயிலில் போகிற மாதிரி அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் 6 அலங்காரங்கள், முருகனுடைய அலங்காரங்கள், முருகனுடைய சொரூபங்கள் இங்கே பண்ணியிருக்கோம். நாளைக்கு வரைக்கும் இந்த அலங்காரம் இருக்கும். வந்து தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இது அவருடைய அண்ணன் விநாயகரோட இருக்கிற ஒரு அலங்காரம். நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.